வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three நிறுவனம் ரெண்டு மாதம் விடுமுறை வருமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்ட்ட எழு வருது. அதே மாதிரி பணம் வந்து சார் நாங்கள் வித்ட்ரா கொடுத்து கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் பணம் வரல, இது வரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது சார், இதுக்கு என்னன்னே தெரில அப்படின்ட்டு நிறைய பேருடைய கேள்விகள் வருது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறுவனத்திடம் பணம் இல்லையா, அப்போ பணம் இல்லை, அது கோவிந்தா கோவிந்தா அவ்வளோதான் போச்சு அப்படின்ட்டு பல யூடியூபர்ஸ் வந்து விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஆனால் நிறுவனத்தை பற்றி நல்லது சொல்கிறாங்களோ இல்லையோ, நிறுவனத்தை பற்றி ஆப்போசிட்டாக வீடியோ போட்டால் இன்றைக்கி ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க. என்ன காரணம்னா பயம். அந்த பத்தாயிரம் பேர் பார்க்குற அந்த பத்தாயிரம் பேர் பயந்து போய் தான் பார்க்குறான். ஐயோ நிறுவனத்துக்கு ஏதோ ஆயிருமோ, ஒன்றே லட்ச ரூபா கடன் வாங்கி போட்டிருக்கனே, வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கோம், குட்டிக்கு வாங்கி போட்டிருக்கேன் அப்படி இப்படின்ட்டு ஏதாவது பயந்துட்டு போய் அந்த வீடியோஸை பார்க்குறது, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? எது நடக்கிறதுன்னு நீ அதே மாதிரி நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் பா அந்த அவங்க நிறுவனத்தை பற்றி ஆப்போசிட்டாக வீடியோ போடுறாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு கீழே கமெண்ட்ஸ் எதுவுமே அவங்கள வந்து வெறுப்பேற்றுற மாதிரி எதுவும் போடாதீங்க. நீங்கள் ஏதாவது போட, இந்த வந்துட்டான் முட்டு கொடுக்க வந்துட்டாங்கன்னு போடுவாங்க, இந்த சங்கிகள் வந்துட்டான்னு போடுவாங்க, இந்த my வித்திரி செம்பூதிகள் வந்துட்டான்னு போடுவாங்க, ஏதாவது அவங்க பேசுவாங்க. ஸோ தேவையில்லாமல் நீங்கள் வாங்கி கட்டிக்க வேண்டாம். உங்களுக்கு my we three என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அதை மட்டும் நீங்கள் கவனிங்க, அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் அவங்க ஆப்போசிட்டாக போட்டால் நீங்கள் போய் அதில் போய் கமெண்ட்ஸ் கொடுக்குறது, அவங்க போய் உங்களை திட்டுறது, இதெல்லாம் தேவையில்லாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க ஆடியோ போடுறாங்க, அவ்வளோதான். சரி, இது நமக்கு ஒரு நன்மைக்குன்னு நினச்சிக்கோங்க. அதுதான் இப்போ சொல்கிறேன், இது நமக்கு ஒரு நன்மைக்கு, அதை மட்டும் நினச்சிக்கிட்டு அதையும் கடந்துட்டு போங்க. தேவை தேவை ஏன்னா நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், சரிங்களா? எதுக்காக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம உழைக்கிறோம், ஆனால் அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கல. நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம எதிர்பார்த்த சேலரி நமக்கு கிடைக்காது, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இப்போ இதுலையாவது நமக்கு கிடைக்குமோன்ட்டு தான் நம்ம வந்து ஒரு வட்டிக்கு கடன் வாங்கி நம்ம இதில் போட்டிருக்கிறோம். சரி, அதனால தான் உங்களுக்கு பயம் இருக்கும், அதில் வந்து யாராலையும் குறை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அந்த மாதிரி வீடியோஸில் நீங்கள் பார்த்துட்டு அதை கடந்துட்டு போயிருங்க. தயவு செய்து அவங்க ஏதோ பேசிட்டு போகிறாங்க, தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டு நீங்களும் வாங்கி கட்டிக்காதீங்க, வேண்டாம். நீங்கள் மைவித்திருக்க சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அது உங்கள் மனசுக்குள்ளே மட்டும் இருக்கட்டும், பயம் இல்லாமல் இருங்க, அவ்வளோதான் என்னோடய கணிப்பு, அதுதான். சரிங்களா? அதனால் நீங்கள் அப்படி இப்படி அவங்க போயிட்டு தேவையில்லாமல் அவங்க ஏதாவது பேசுனா கூட நீங்கள் அதை வந்து அதை பெருசாக ஆக்காதீங்க, விட்டுருங்க. ஏன்னா இன்றைக்கி my we த்ரீங்கிற பேரை சொல்லி இன்றைக்கி நிறைய வீடியோஸ் வருது, அத்தனை பேர் இன்றைக்கி நல்லா சம்பாதிக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி my we த்ரீயை பற்றி ஒரு பத்து வீடியோஸ் போட்டால் போதும், இன்றைக்கி ரெவன்யூ உடனே கிடச்சிருது. என்னமோ ஒன்று, ஆனால் my we த்ரீங்கிற பேரை சொல்லி ஆப்போசிட்டாக வீடியோ போட்டால் நல்லா ரீச் ஆகுது, நல்ல ரெவன்யூ கிடைக்குது. அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க யூடியூபர்ஸ் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நிறைய ஆப்போசிட் வீடியோ நிறையா வருது. பட் என்ன நடக்குது அப்படிங்கிறது எம்டி சாருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு எனக்கு கூட தெரியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த நிறுவனத்தை நடத்துகிற ஓனர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஆப்போசிட்டாக வீடியோ போடுறவங்களுக்கோ இல்லை அதில் சம்பாதிக்க யாருக்கும் தெரியாது. சரிங்களா? ஸோ அதனால் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளையோ தேவையில்லாத மனக்குழப்பம் எதுவும் பண்ணாதீங்க. சரிங்களா? ஓகே, நம்ம வந்து இப்போ வீடியோஸ்குள்ளே வரலாம். My we three நிறுவனம் ரெண்டு மாதம் விடுமுறையா அப்படின்ட்டு இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் வந்து விவாதங்கள் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் இதை சா இதை சாதகமாக இன்றைக்கி என்ன தெரியும், ஏன்னா இப்போ அமௌண்ட்டு நிறைய பேருக்கு வரல. சார் ஒரு ரெண்டு வாரமாக வரல. இன்றைக்கி அதை பாசிட்டிவ் வச்சுட்டு நிறைய நெகட்டிவ்ஸ் போயிட்டுருக்குது. சரிங்களா? பட் என்ன நடக்குங்கிறது கம்பெனி தான் தெரியும். இது நிறுவனம் வந்து ரெண்டு மாதம் லீவா இல்லையா அப்படிங்கிறது ஓனர் அவர் வெளி அவருடைய யூடியூப் சேனலில் சொன்னால் மட்டும் நீங்கள் நம்புங்க. என்ன நிலவரம் எப்படி அப்படிங்கிறது அவர் வெளிப்படையாக சொல்லட்டும். சரி, இது ரெண்டு மாதம் விடுமுறையா இல்லை வந்து சேலரி மட்டும் ஸ்டாப் பண்ணி வைக்கிறாரா, நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாமா அப்படிங்கிறத அவர் அவர் சொல்லட்டும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ரெண்டு மாதம் லீவ் அப்போ தயவுசெய்து தேவையில்லாத பொருள்களை நீங்கள் நம்பாத நம்பாதீங்க தயவுசெய்து. சரி, அவர் வாயால் சொல்லட்டும். அவர் சொன்னால் மட்டும்தான் நமக்கு நூற்றுக்கு நூற்றம்பது சதவீதம் நம்பிக்கை. வேறு யார் சொன்னாலும் நீங்கள் வந்து அதை காதில் கேட்காதீங்க. சரிங்களா? ஒரு வேளை, ஏன்னா என்னுடைய கணிப்படி நான் சொல்கிறேன், நேற்றோ அல்லது இன்றைக்கோ டைரக்டர் மீட்டிங் நடந்திருக்குது. சில நேற்றோ இன்றைக்கோ டைரக்டர் மீட்டிங் நடந்திருக்குது. பட் அதில் என்ன விவாதம் நடைபெற்றுங்கிறது யாரும் வெளியே சொல்லலை. பட் ஒரு ஆடியோ வந்து வெளியே லீக் ஆகிருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மாதம் லீவோட போகுது, அதனால் யாரும் இது பண்ணிக்காதீங்க, கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு ஒரு சா ஒரு சாதாரண ஒரு வீடியோ வந்து லீக் ஆகி எல்லா குரூப்லேயும் ஷேர் ஆகிட்டு இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு நைட்டு அல்லது நாளைக்கு வந்து கண்டிப்பாக எம்டி சார் வந்து ஆடியோ கொடுப்பாரு. அதை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ரெண்டு மாதம் லீவ் உண்மையா? இந்த லீவுனா சேலரி மட்டும் வித்ட்ரா கொடுக்குறதுக்கு மட்டும் லீவா, இல்லை இது வந்து டோட்டலாகவே நம்ம ஒர்க் பண்ணலாம் ச அப்படிங்கிறத அவர் தான் முடிவு எடுப்பார், அவர் சொல்லுவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, அவசரப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பணம் இன்னும் வரல வரல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஒவ்வொரு யூடியூப்லேயும் நான் வந்து கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன், நான் பாக்ஸ்லாம் பார்க்குறேன். பணம் ஏன் வரல அப்படிங்கிறது அது கம்பெனியுடைய தரப்பு தான் பதில் சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த மாதம் ஃபுல்லாகவே ஏப்ரல் அண்டு மே இந்த மாதம் ஃபுல்லாகவே income tax full and full income tax filing எல்லாம் ஃபில்லிங் தான், இ ஃபில்லிங் தான். இன்றைக்கி அவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் எல்லாமே பதில் எல்லாம் ரிப்போர்ட் கொடுக்கணும், அதெல்லாம் தயார் பண்ணணும், எல்லாம் தயாரிக்கணும். சரிங்களா? அப்படிங்கையில கண்டிப்பாக டிலே ஆகிறதுக்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குது உண்மையிலே. ஏன்னா கவர்மெண்ட் சேலரிலே அதை தான், அதான் உண்மை. கவர்மெண்ட் சேலரிலே பார்த்தாலுமே எல்லா மாதமும் முப்பத்தொன்னாந்தேதி இரு முப்பதாந்தேதி ஆட் ஆகும். பட் இந்த ஏப்ரல் மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு நாள் அஞ்சாந்தேதி அந்த அது தாண்டி போயிடும்.
சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்குது. அப்படிங்கிற இது ஒரு ப்ரைவேட் நிறுவனம். இன்றைக்கி பல்லாயிரம் கோடி கணக்கு டேர்ன் ஓவர் ஆகிற நிறுவனத்தில் கண்டிப்பாக இன்னைக்கு ஆடிட்டிங் எல்லாமே நடக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான இ ஃபில்லிங் ஃபைல் எல்லாமே தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க வேலை அவங்க வேலையை பா அந்த எல்லாமே டேலி முடிச்சதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆகிற நிலைமை கூட வரலாம். அப்படிங்கிற கண்டிப்பாக இந்த டைம் அதனால் கூட வரலாம், அதையோட அதனால் கூட கொஞ்சம் டிலே ஆகலாம். சில அதான் அதாக கூட உண்மையாக இருக்கலாம். ஸோ அதனால் தயவுசெய்து யாரும் ஒரி பண்ணிக்க தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் அது வந்து எதுவுமே நீங்கள் புலம்ப தேவையே கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மா ஏப்ரல் அண்ட் மார்ச் இந்த ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இ ஃபில்லிங், எல்லாமே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு தான். எல்லா எல்லா ஆஃபீஸ்லேயும் எல்லா இடத்துலையுமே இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட்டு, எந்த மாதிரி எல்லாத்தையுமே அந்த டைம் தான் எல்லாமே தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அதில் தான் எல்லா டேரக்டர்ஸும் அதில் வந்து ஈடுபாடோடு இருப்பாங்க. தவிர சேலரி அதை முடிச்சதுக்கப்புறம் கூட சேலரியோட ரிலீஸ் பண்ணதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பணம் இன்னும் வரலையே அப்படின்னு யாரும் ஃபீல், ஏன்னா இது வரைக்கும் யாருக்கும் எந்த டிலேயும் இல்லை. அதனால் இப்போ வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு பயத்தில் இருக்கலாம். ஏன்னா போன மார்ச் ஏப்ரல் இந்த மாதிரி நடந்திருக்காங்கன்னா நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, எனக்கு தெரில, நான் அதையும் நான் கேட்டுக்கல. பட் இது கூட சான்சஸ் இருக்கலாம், சரிங்களா? பணம் இன்னும் வரலன்னா அது ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறுவனத்திடம் பணம் இல்லையா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் விவாதங்கள் போயிட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில அறிகுறிகளை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ நல்லா தெரிஞ்சு இப்போ உள்ள நடந்த ஒரு ஒரு ரெண்டு வாரத்தில் நடந்த சங் எனக்கு தெரிஞ்ச சில இதை வச்சு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நிறுவனத்துலேருந்து பணம் இல்லை அப்படின்னா எதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்? எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் சொல்கிறேன். ராயலோவில் எனக்கு நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். நிறுவனத்தில் பணம் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ஆஃபர் வெளியிடுவாங்க, சரிங்களா? நிறுவனத்திடம் பணம் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ஆஃபர் வந்து வெளியிடுவாங்க. எப்படி? இத்தனாம் தேதி இத்தனாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஐயாயிரரூபா இது உங்களுக்கு வந்து அமௌண்ட்டுனா நீங்கள் நாலாயிரரூவா கட்டினா போதும், ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ஆஃபர் வெளியிடுவாங்க. இந்த கம்பெனியில் நிறுவனத்தில் பணம் நிறுவனத்திட்ட பணம் இல்லைன்னா இந்த மாதிரி ஆஃபர் வெளியிடுவாங்க. இது ஒரு ஆஃபர். அடுத்த ஒரு ஆஃபர் வெளியிடுவாங்க. இத்தனை ஆளை நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ சாரி ஒரு பவுன் தங்கம் கொடுப்பாங்க, அரை பவுன் செயின், அந்த மாதிரி ஒரு ஆஃபர் வெளியிடுவாங்க, சரிங்களா? அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோ. பணம் இல்லைனா இது ஒரு இது ஒரு ட்ரிக்ஸு. அதே மாதிரியா இந்த முக்கியமான லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங்கை கூப்பிட்டு ஆளை சேருங்க, உங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது. ராயல் நடந்துச்சு, எனக்கு நடந்துச்சு, அதான் சொல்கிறேன். இப்படி இருக்குது அப்படி இருக்குது, உங்களுக்கெல்லாம் எப்படி இரநூறு ரெண்டு இரநூறு பேர் முந்நூறு சேர்த்து விட்ருங்க, உங்களுக்கு அடுத்து ரீபர்ச்சேஸ் வந்துச்சுன்னா கோடி கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்போ இப்படின்னு ஆசையை தூண்டுவாங்க. ஏன்னா எங்கள் கம்பெனியில் பணம் இல்லை நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வித்துட்டாலும் நடக்கலை, பணமே இல்லை. அப்போ இது மாதிரி சில ட்ரிக்ஸ்லாம் சில பல கம்பெனிகள் இது வந்து கையில் எடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, சரி. ஆனால் மை வீட்டில் என்ன நடக்குன்னா, நாங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் சிஎம் மெம்பர்ஸுக்கு கையில் ஒன்றே லட்ச ரூபா வச்சுக்கிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு வாரம் கழிச்சு எங்களுக்கு ஐடியா கிடச்சி.
பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியும், அப்படியே வாங்க சீக்கிரம் வாங்க அப்போ இப்படின்னு ஏதாவது அது இப்படி இப்படி சொல்லி சீக்கிரம் ஐடி போட வச்சுருவாங்க. ஆனால் இந்த நிறுவனத்தில் அப்படி நடக்கலை. நாங்கள்லாம் கால் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு ரெண்டு வாரம், நான் எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேதி பதினஞ்சு நான் பண்ணாதே ரெக்வஸ்ட் கொடுத்தேன், இன்னும் எனக்கு கால் வரலவே வரல. ஆமாம், நிறைய பேருக்கு வரல, நாலு பேருக்கு வந்துச்சு. நாலு பேரும் அதுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணதால அவங்க இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் அதுக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ரெக்வஸ்ட்டு பண்ணியாச்சு. பட் எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு வரல. அப்போ கம்பெனியில் பணம் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு உடனே அடுத்த செகண்ட் எங்களுக்கு கால் வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு ஒன்றே லட்சம் கெட்ட வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் இதில் வந்து பணம் இல்லைன்னு நம்ம வந்து அந்த இடத்துல அந்த வார்த்தை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா சில அறிகுறிகள் எங்களுக்கு தெரியும்னால நான் சொல்கிறேன். ஸோ இன்னும் எனக்கு நானும் கையில் பணம் வச்சுருக்கிறேன், இன்னும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு கால் எதுவுமே வரல, சரிங்களா? ஸோ அதனால் பணம் இல்லை அப்படிங்கிறத பேச்சுக்கு இங்கே இடம் இல்லை. கண்டிப்பாக அதில் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் ஐயோ பணம் இல்லை இனிமேல் வித்துட்டாலும் வராது அப்படிங்கிற பயமே தேவை பயமே தேவையில்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ விடுமுறையாக விடறதுக்குண்டான சான்சஸ் இருக்கா இல்லையானா அதை அவர் தான் தெரிவிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வேறு நெருங்குது. எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருவாங்க, நாளைக்கோ இல்லை நாளைக்கு டேட் அறிவிச்சிருவாங்க. அந்த டேட்டை அறிவிச்சிட்டாங்கன்னா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த டிரான்சாக்ஷனும் இருக்கக்கூடாது. Above ten thousand five thousand இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் லேக்ஸ் கணக்கில் டிரான்சாக்ஷன் கண்டிப்பாக எபோவ் டென் தௌசண்ட் நினைக்கிறேன் மேபி. அந்த டிரான்சாக்ஷன் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி நடந்தாலுமே எல்லாமே பக்கா கேஒய்சி வெரிஃபிகேஷனோடு அது இருந்தால் நடந்தால் மட்டும்தான் அது அக்செப்டடு, இல்லைன்னா ரிஜெக்ட் தான் கண்டிப்பாக. இப்போ நான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புகிறேன் அப்படின்னா எல்லாம் கேஒய்சி வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக அதில் இருக்கணும். நீங்கள் ஃபோன்பே கூகுள் பேயில் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம், சரிங்களா? ஆனால் ஒன்று மற்றபடி நீங்கள் வந்து டைரெக்டாக எதுவுமே பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன் இல்லாமல் கண்டிப்பாக யாருக்கும் பணம் அனுப்ப முடியாது. அது கண்டிப்பாக அப்டேட் கொண்டு கொடுத்துருவாங்க. அது ஃபோன்பேயாக இருந்தாலும் சரி ஜிபேயாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அது ஒரு அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இந்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் ரொம்ப எந்த நிறுவனத்தையும் நீ பணம் போடாதீங்க, எந்த நிறுவனத்தையுமே ஓப்பனாக சொல்கிறேன், my we three மட்டும் இல்லை எந்த நிறுவனத்துலையும் இனிமேல் பணம் போடுறதை ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் யாருமே அமௌண்ட்டு எந்த நிறுவனத்துக்கும் அமௌண்ட்டு சென்ட் பண்ணிடாதீங்க. சீரியஸாக சொல்கிறேன், மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அது my we த்ரீக்கு மட்டும் இல்லை, எந்த நிறுவனத்துக்குமே. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவர் தான் வெளியே சொல்ல முடியும், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் நேரடி இப்போ பாருங்களேன், நேரடியாக போய் நீங்கள் அமௌண்ட் கையில் கொண்டு போக முடியாது. பத்தாயிரம் ரூபாய்லாம் கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. இப்போ நான் ஒரு சொந்தக்காரத்துக்கு தான் மொய் எழுத போகிறோம்னா கையில் பத்தாயிரம் வச்சு கொண்டு போகவே முடியாது. நீங்கள் பத்தாயிரம் ரூபாயோ அல்லது ஒரு லட்சமோ கையில் வச்சுருந்தா அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக இருக்கணும். எதுக்காக கொண்டு போகிறீங்க, எந்த மாதிரி எல்லாமே அதில் வெரிஃபிகேஷன் கரெக்டாக நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் ரெடி வச்சுருந்தா மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை ரெக்கவரி பண்ண முடியும். அதர்வைஸ் உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா கொண்டு போகிறீங்கன்னா போலீஸ் ஏதாவது லாக் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள்கிட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக ரெக்கவரி பண்ணவே முடியாது. ஸோ அதனால அதனால தான் சில இந்த இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வரும். ஸோ அப்போ எல்லா நிறுவனத்துக்கும் பொருந்தும், எல்லா ப்ரைவேட் நிறுவனத்துக்கும் பொருந்தும். ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து இந்த இது மூலியம் கொடுக்க முற்படலாம் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தையும் முடக்க பார்ப்பாங்க. அப்படிங்கள இந்த டைம் வந்து அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த டயத்தில் வந்து அது அவங்க எப்படி அதுக்கப்புறம் இப்போ கேஒய்சி வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறதா நான் கேள்விப்பட்டேன். பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படி அப்படி எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ கண்டிப்பாக அதுக்குண்டான ஆடியோஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஐயோ அமௌண்ட்டு போச்சு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் இன்றைக்கி எவ்வளோ எதிர்ப்பு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். மைவி திருமலை அவ்வளோ எதிர்ப்புகள், பயங்கரமான எதிர்ப்புகள், எப்படியாவது ஒரு வழியை இழுத்து மூடிடணும் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ பட் அதையும் தாண்டி அவங்க வாழ போயிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு போய் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நீங்கள் போய் தேவையில்லாமல் வார்த்தைகளை கொட்டாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, ஒர்க் பண்ணுங்கள் பேசாமல். எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உட்பட்டு தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதனால் அதெல்லாம் எதுவுமே பயப்பட தேவையில்லை, நல்லா ஒர்க் பண்ணுங்கள். அதுக்காக நான் வந்து கம்பெனிக்கு சப்போ அப்பப்பெல்லாம் கிடையாது, இருக்கிற நிலவரத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சில ஏன்னா அவர் ஒன்றும் ஓடி ஒளி இல்லைல்ல, அவர் ஆடியோ கொடுக்க தான் செய்கிறாரு, சிரித்த முகத்தோடு தான் ஆடியோ போடுறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சில அவர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கண்டிப்பாக அவர் பேசல வேர்ட்ஸில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நமக்கு கண்டிப்பாக. ஸோ அதனால் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பணம்லாம் கண்டிப்பாக இப்போ வித்ட்ரா கொடுத்தவங்களுக்கு சண்டேக்குள்ளே வந்துடும் சொல்லியிருக்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கண்டிப்பாக வந்து எம்டி தரப்புலேருந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதை கேட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ நானே சொன்னாலுமே நான் அப்படி இப்படி சொன்னால் நம்ப நம்ப வேண்டாம், தயவுசெய்து சொல்கிறேன், சரிங்களா? அதனால் கம்பெனி தரப்பு வந்து என்ன ஒரு ஆடியோ வருதோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். My we three இந்த எம்டி ஸ்வாம் அதில் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எதுவுமே நீங்கள் போட்டு மண்டையை குழப்பிக்க வேண்டாம், சரிங்களா? ஆமாம், நன்றி நண்பர்களே, thank you.